வணக்கம் நண்பர்களே. ராகு கேது என்ன தான் செய்யும் அப்படின்னா, ராகு கேதுகளுக்கு பார்த்திங்கன்னா தனி வீடு இல்லாதனால அது ஒரு நிழல் கிரகங்களாகவே சொல்லப்படுதுங்க. ராகு கேது மட்டும் வாழ்நாள் முழுவதும் நமக்கு நன்மையோ அல்லது தீமையோ செய்யக்கூடிய ஒரு கிரகங்களாக காணப்படுகிறது. ராகு கேது பற்றி சென்ற பதிவில் சில கருத்துக்கள் சொல்லியிருக்கிறேன், நல்ல ஆதரவு இருந்தது. ராகு கேது மட்டும் ஈஸியாக நம்ம கணித்து விட முடியாது. ஏனெனில் மேச ராகு ஒருவரை கோடீஸ்வரனாக்கும், அதே மேச ராகு ஒருவரை வறுமையில் வாடவும் வைக்கும். இதுதான் எப்படி சாத்தியமாகிறது என்பது உதாரணமாக நிறைய விஷயங்களை பார்க்கலாம். இதே மேசராசியில் சூரியனுடன் நெருங்கிய பாகையாக இருந்து, அதாவது சூரியனோடைய 1 டிகிரி 2 டிகிரியில் ராகு இணைவு, அதிலும் லக்னத்திற்கு 6ஆம் இடமாக இருக்கும் பட்சத்தில் உடலில் பார்த்திங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் இல்லாமல் ஹார்ட்டு, லிவரு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய கொடுக்கும். இதில் ஏதேனும் ஒரு பிரச்சனையை நிறைய தருது. இதில் முக்கிய விஷயம் என்னவெனில், லக்னத்துக்கு 6ஆம் இடத்தில் பாவகிரகங்கள் இருக்கும்போது நன்மையை செய்யும் அப்படின்னு தான் நம்ம தியரி பொதுவாக மூல நூட்களை படிச்சிருப்போம். ஆனால் இதே பாவகிரகங்கள் 6ல் கரெக்டாக அந்த விருச்சிக லக்னத்துக்கு மேசத்தில் 6ல் இந்த மாதிரி சூரியன் உச்சம் பெற்றிருந்தாலும் அதே ராகு இணைவு இருக்கும்போது நிறைய இந்த மாதிரி ஸ்ட்ரகிள் ஏற்படுது, ஹெல்த் இஷ்யூ வரும். இதை மாதிரி தான் இடம் பொருள் ஏவல் பார்த்து தான் கவனித்து ராகுவோட பலனை நம்ம எடுக்கணும். எப்படினில் ஸ்தான பலம். ஸ்தான பலம் என்றால் ஜாதகத்தில் லக்னத்திற்கு ராகு எத்தனாவது இடம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறது. அதேமாதிரி திஷ்டி பலம் அப்படின்னா ராகுவை எந்த கிரகங்கள்லாம் பார்க்குது, அதே மாதிரி ராகு எந்த கிரகங்களை பார்க்குது, இதெல்லாம் கணக்கில் எடுக்கிறது. காலசர்ப்ப தோஷம், ராகு கேதுக்குள்ளே எத்தனை கிரகங்கள் எல்லா கிரகங்களும் அடைஞ்சிருக்கிறது. அதேமாதிரி ராகு கேது வாங்கிய சாரம், நட்சத்திர சாரம் என்ன, எந்த நட்சத்திர காலில் உட்காந்துருக்கு, அதே மாதிரி கிரகங்கள் என்ன கிரகங்களோட சேர்க்கை பெற்றிருக்கு, இந்த மாதிரிலாம் நிறையா பார்க்கணும். அது டிகிரி வைஸ் எவ்வளோ உள்ள டிகிரி வைஸில் இருக்குது இப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் நம்ம பலன் எடுக்க வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி ராகுவோட இது பொசிஷனை பார்த்து தான் நம்ம பலன் எடுக்கணும். மிகப்பெரிய மனிதர்கள் ஆவதற்கு பார்த்திங்கன்னா லைஃப்பில் வாழ்நாளில் மிகப்பெரிய மனிதர்களாக ஆவதற்கு இந்த ராகு கேது தாங்க ரொம்ப ஒரு உறுதுணையாக இருக்குது. மற்ற கிரகங்களை கம்பேர் பண்ணும்போது ஒரு 90% இந்த ராகு கேதுவே காரணமாகுது. சரி, இப்போது பார்த்திங்கன்னா பொது பலன்களை பார்ப்போம். அது எப்படின்னா, ராகு கேது உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் இடத்த பற்றி இப்போ பொது பலன்களை ஷார்ட்டாக நம்ம பார்ப்போம். உங்கள் சுய ஜாதகத்தில் மேசத்தில் ராகுவும் துலாத்தில் கேதுவும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக நாட்டம் அதிகம் இருக்கும். மேச ராகு உள்ளவங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகம் இருக்கும். செல்ஃப் கான்ஃபிடென்ட்டு நிறைய இருக்கும். நன்மையை அதிகம் செய்ய வேண்டும் என்ற நினைக்கக்கூடியவங்க. பூமி யோகம் உண்டு. மற்ற கிரகங்களை பொறுத்து நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், நல்ல குடும்பம் இதெல்லாம் அமையும். நிறைய சொத்து சுகம் இருந்தாலும் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கும். அதனால் எவ்வளோ இருந்தும் பயன் ஏதும் இல்லையே அப்படிங்கிற ஒரு தாத்து உங்கள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில ஜாதக அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அமைப்பு வந்துடுது. வாழ்க்கையில் ஒரு சில தடைகளை உடைத்தெறிந்து தான் முன்னேற வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராகு, ரிஷபராசியில் ராகு இருந்து விருச்சிகத்தில் கேது இருந்துச்சுன்னா பெண் தெய்வங்களுடைய அருளாசி எப்பவுமே இருக்குங்க. இரண்டுமே பெண் ராசி அப்படிங்கிறதுனால, ரிஷபமும் பெண் ராசி, விருச்சிகமும் பெண் ராசி அப்படிங்கிறதுனால பெண் தெய்வங்களின் ஆதிக்கம் நிறைய இருக்கும். அதிகாரம் செய்யும் மனநிலையில் இருப்பீங்க எப்பயுமே. சுய கௌரவத்தை எப்பயுமே விட்டு கொடுக்க மாட்டீங்க. நிலபுலன்கள், நல்ல மனைவி, குடும்பம் அமைவதுண்டு. ஆன்மீக மகான்களின், அதாவது சித்தர்களின் அருளாசிலாம் உங்களுக்கு கிடைக்கும். பெரும் யோகம் உண்டாகும். அதனால் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் எளிமையாக வாழக்கூடிய ஒரு நல்ல பண்பாளர்களாக இருப்பீங்க நீங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராகு தனுசு கேது. அன்னை லட்சுமி தேவியின் அருளால் உங்களுக்கு நல்ல ஒரு பவர் இருக்கும். மிதுனத்தில் ராகு இருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா யோகத்தை செய்யக்கூடியவர்கள், நல்ல யோகம் பெற்றவர்களாகத்தான் இருப்பாங்க. மிதுன ராகு இருந்து அது தசா புத்தியில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குங்க. தனக்கென்ற ஒரு பாதையை வழிவகுத்து கொள்வாங்க. அதே மாதிரி மற்றவர்களுக்கு நல்ல ஒரு அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் வழங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு ஸ்டேட்டஸு, ஆளுமைத்தன்மை உடையவராக இருப்பாங்க. யாருக்காகவும் தனது சுய கௌரவத்தை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் ராகுவும் மகரத்தில் கேதுவும் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளூரை விட வெளியூர் மிக சிறப்பு தருங்க. முக்கியமாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பாதி பேர் அப்படி இருப்பாங்க. ஹெல்பிங் மைண்டு ஜாஸ்தியாக இருக்கும் உங்களுக்கு. மற்றவர்களின் சுக துக்கங்களை இவங்க மனசில் போட்டு பங்கெடுத்து கொள்வாங்க. பழையதை மறந்து புதிதாக செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதாவது பழைய சோகங்கள் எது இருந்துச்சுன்னா அதை மறந்து புதுசாக புத்துணர்ச்சியோடு வாழக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. தன்னை புகழ்பவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே நன்மை செய்வாங்க. அதாவது உங்கள் பேர் சொல்லி வாழ்க்கை அப்படின்னாங்கன்னா அவங்க பையிலேருந்து 100 ரூபா எடுத்து கொடுப்பீங்க. அந்த மாதிரி ஒரு புகழாசை கொஞ்சம் இருக்கும். அதிக பயணத்தை விரும்பக்கூடியவங்களாக இருப்பீங்க. பொது சேவைகளிலும் அரசியலிலும் ஈடுபாடு நிறைய இருக்கும். செல்ஃபிஸ் இல்லாமல் பொது நலனுக்காக எதேனும் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அடுத்து சிம்ம ராசியில் ராகுவும் கும்ப ராசியில் கேதுவும் இருப்பவங்களுக்கு மிக அற்புதமான அமைப்பாக இருக்கும் இந்த அமைப்பு. இந்த ராகு தசை வரும்போது அந்த சுய ஜாதகத்தில் ராகு சிம்மத்தில் இருந்து ராகு தசை நடக்கும்போது அது அந்த நல்ல அமைப்பில் இந்த ராகுவை குரு சுக்கிரன் போன்ற கிரகங்கள் பார்ப்பதோ அல்லது குரு சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதோ அப்படி இருக்கும்போது நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுது, ஒரு உன்னதமான நிலையை தருது. செல்ஃப் கான்ஃபிடென்ட் நிறைய இருக்கும், மன உறுதின்னு சொல்லுவாங்களே அது நிறைய ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் உண்டு. வீடு, வண்டி, வாகனம், லக்ஸுரி லைஃப் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டுங்க. அடுத்து கன்னி ராசியில் ராகுவும் மீன ராசியில் கேது இருந்துச்சுன்னா அரசியலில் ஆர்வம் இருக்கும். பொதுமக்களுக்கு சேவை புரிவதில் ரொம்ப ஒரு ஈடுபாடு காட்டுவாங்க. சமுதாய அக்கறை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. பொதுவாக சமுதாயத்துக்காக எதுனாலும் நல்லது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் நழுவ விட மாட்டாங்க அவங்க. அதான் மெயின். அந்த சந்தர்ப்பத்தை கச்சிதமாக சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறதுல இவங்களை மிஞ்சி வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. எப்பவுமே எதுலேயும் பெர்ஃபெக்ட்னஸை விரும்புவாங்க. அதாவது பஞ்சுவாலிட்டி, பெர்ஃபெக்ட்னஸாக இருக்கணும், இந்த நேரத்தில் போகணும் அப்படிங்கிறது தெளிவாக இருப்பாங்க. லட்சுமி கடாட்சியம் இருக்குங்க, அதிர்ஷ்டங்கள் உண்டாகும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம் ராகு மேச கேது. துலாமில் ராகுவும் மேச ராசியில் கேதுவும் இருக்கிறவங்களுக்கு மிகவும் பொறுமைசாலியாக இருப்பாங்க. பொறுமையின் கடலினும் பெரிது அப்படின்னு நினைப்பாங்க அவங்க. எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை கடந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் இவங்களுக்கு. பெரிய பெரிய துக்கங்கள் சோகங்கள் வந்தாலும் அதெல்லாம் ஈஸியாக தெரிஞ்சிட்டு வருவாங்க அவங்க. நல்ல ஆன்மீக ஈடுபாடு உண்டு இவங்களுக்கு. ராகு தசை வரும்போது நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. உதாரணத்துக்கு ஐப்பசி மாதம் பிறந்தவங்களுக்கு ராகுவுடன் சூரியன் சேர்ந்து இருக்கிறதுனால ராகு தசை நடுவில் பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான முன்னேற்றம் இருக்கும். எதிரிகளை தன்வசப்படுத்தக்கூடியதுலையும் எதிரிகளை நல்ல பேசி உறவாடுறதுலையும் ரொம்ப திறமை மிக்கவங்களாக இருப்பாங்க. அறிவு டேலண்ட்டு நிறைய இருக்கும். அதனால் இவங்க நிறைய சம்பாதிப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராகு ரிஷப கேது அப்படி இருந்துச்சுன்னா விருச்சிக ராசியில் ராகுவும் ரிஷப ராசியில் கேதுவும் இருக்கிறவங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். புரியாத புதிராகவே இருப்பாங்க அவங்க. சஞ்சலம் உண்டு, உயர்வான சிந்தனை இருக்கும். எதையும் மனசில் வச்சுக்க மாட்டாங்க, உடனே மறந்துடுவாங்க. எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருந்தாலும் அப்பப்போ மறந்துடுவாங்க. அதான் நல்லது உங்களுக்கு. கஷ்டங்களை நினச்சி பயப்படவே மாட்டாங்க, அதை ஈஸியாக எதிர்கொள்வாங்க. மன குழப்பங்கள் நிறைய இருந்தாலுமே அதை தவிர்த்து சரி பண்ணிடுவாங்க. இவரை யாரும் ஈஸியாக புரிஞ்சுக்கிடவே முடியாது. அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசுல ராகுவும் மிதுன ராசியில் கேதுவும் இருந்துச்சுன்னா சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்று அடிக்கடி நினச்சிக்கிட்டே இருப்பாங்க.
தன்னம்பிக்கை ஜாஸ்தியாக இருக்கும். மனோதிடம் சொல்லுவாங்களே, அது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு விஷயம் நடக்கும் என்றால் முன்னக்கூடியே உங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். தெய்வீக அனுகூலம் உங்களுக்கு உண்டு. ஒரு விஷயத்தை முன்னக்கூடியே அறியக்கூடிய தன்மை உண்டு. எதிர்காலத்தை முன்னக்கூடியே அறியும் ஆற்றல் உள்ளவர்கள். சிறந்த எண்ணம் இருக்குது உங்களுக்கு. ராகு திசையில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டுங்க. மகர ராசியில் ராகுவும் கடக ராசியில் கேதுவும் இருந்துச்சுன்னா கற்பனை வளம் மிகுந்தவராக இருப்பாங்க. சில கவிஞர்களும் இந்த அமைப்பில் உள்ள இருப்பாங்க. அதாவது மகர ராகு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவிதைகள், கவிஞர்கள், கலைத்துறையில் ஈடுபாடு நிறைய இருக்கும். இரக்க மனப்பான்மை நிறைய இருக்கும். கட்டிடக்கலை, சிற்பக்கலை என கலைத்துறையில் சிறப்படைவாங்க. அதில் ஒரு நிபுணத்துவம் பெறுவாங்க. அரசியலில் ஒரு சிலர் நல்ல ஈடுபாடு இருந்து அதில் சக்ஸஸ் பண்ணுறவங்களும் உண்டு. ஒரு சில அமைப்பில் சந்தர்ப்பங்களை இவங்களை தேடி வராதுங்க. சந்தர்ப்பங்களை இவங்க தான் தேடி போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சந்தர்ப்பத்தை தேடி நிறைய உழைச்சி சந்தர்ப்பத்தை தேடணும். வெளிநாடு, வெளியூர் இதெல்லாம் நல்ல ஒரு லாபம் இருக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பராகு சிம்மகேது. கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தான் பிடித்த முயலுக்கு 3 கால் என்று சொல்லக்கூடியவர்கள். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதில் ரொம்ப பிடிப்பாக இருப்பாங்க. அந்த தன் கருத்துக்கு வந்து எதிர்கருத்து சொல்கிறவங்கள ஒரு மாதிரி டீல் பண்ணுவாங்க. மனிதாபிமானம் நிறைய இருக்கும். ஹெல்பிங் மைண்ட்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். தன் கருத்தே போல்ட்டாக இருக்கிறதுல சிறந்திருப்பாங்க. பொது வாழ்வில் வந்து ஈடுபாடு நிறையா இருக்கும். இதனால் தன் சொந்த வேலையை கூட விட்டுட்டு பொது வேலையில் ஈடுபாடு ரொம்ப காட்டுவாங்க. எதையும் தாங்கும் எதையும் படைத்தவர்களாக இருப்பாங்க. நிறைய ஸ்ட்ரகிளை அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி உடம்புலாம் பார்த்திங்கன்னா, அதாவது உடம்பு எப்படி மெருகேறுதோ அதேமாதிரி மனசு மெருகேறி இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கான மனசாக இருக்கும். எதிர்வரும் பிரச்சனையை வந்து பற்றி கவலைப்படவே மாட்டாங்க. அடுத்து காலபுருஷனுக்கு கடைசி ராசியான மீன ராசியில் ராகுவும் கன்னி ராசியில் கேதுவும் இருந்தால் நிறைய அப்டேட்டில் இருப்பாங்க. இவங்க புதுசு புதுசாக ரொம்ப திங்க் பண்ணுவாங்க. முன்கோபம் சட்டு சட்டுன்னு வருங்க. கோபம் அதிகமாக வரும். மனசாட்சிக்கு பயப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. எது சரி எது தவறு என புரிந்து வைத்திருப்பாங்க. மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் எதையாவது வாய்க்கு வந்ததை சொல்லிவிட்டு அதுக்கடுத்து யோசிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே சமயம் நட்புக்கு தோள் கொடுப்பவர்களாக இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ராகு கேது உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் இடங்களை பற்றி பொது பலனாக இந்த ஷார்ட்டாக சொல்லியிருக்கிறேன். இன்னும் பல அரிய தகவல்களுடன் அடுத்த பதிவில் பார்ப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.